விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளின் தனித்திறன்களை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஆட்சியரை சந்தித்து கலந்துரையாடும் காஃபி வித் கலெக்டர் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் இன்று நடைபெற்ற 150வது காபி வித் கலெக்டர் நிகழ்ச்சியில் உலகில் உள்ள 7 கண்டங்களில் 6 கண்டங்களில் உள்ள உயரமான மலைகளை கடந்த 1.5 வருடங்களில் ஏறி சாதனை படைத்த முத்தமிழ்ச்செல்வி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் 75 கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் 75 பள்ளி மாணவ மாணவிகள் என மொத்தம் 150 பேர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளிடையே பேசிய மலையேற்ற வீராங்கனை முத்தமிழ் செல்வி தன்னுடைய மலையேற்ற நிகழ்வுகளின் போது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்து மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். மேலும் பேசிய மலையேற்ற வீராங்கனை முத்தமிழ்ச்செல்வி பெண் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் நட்புணர்வு வேண்டும் எனவும், அப்படி இருக்கும் பட்சத்தில் தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனை குறித்து உடனடியாக குழந்தைகள் பெற்றோரிடம் தெரிவிப்பார்கள் என்றார். மேலும் பெண் குழந்தைகள் மீது நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமைகளை முழுமையாக தடுக்க பெற்றோர்கள் குழந்தைகளிடம் நட்புடன் இருக்க வேண்டும் எனவும், வரும் தலைமுறை குழந்தைகளுக்கு LKG வகுப்பிலேயே ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து குழந்தை பருவத்திலேயே சொல்லிக் கொடுக்கும் போது வருங்காலங்களில் பெண்கள் மீது நடத்தப்படும் பாலியல் வன்கொடுமை முற்றிலுமாக தடுக்கப்படும் என்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மலையேற்ற வீராங்கனை முத்தமிழ்ச்செல்வி இவ்வாறு தெரிவித்தார்.
ஸோ வந்து ஒரு ப்ராப்ளம் இப்போ கீழே விழுந்தா அம்மா அப்பா தான் காப்பாற்றுறாங்க. ஸோ அவங்க பெரிய லெவலுக்கு போனாலும் அம்மா அப்பா தான் பார்க்குறாங்க. எல்லா ப்ராப்ளத்தையும் அவங்க தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஹராஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஏன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது இல்லை? சொல்லியிருந்தா இதை சால்வ் பண்ணிருக்கலாம்ல அப்படின்றது தான் என்னோடது. ஸோ அதுக்கு தான் நாங்கள் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம். என் பொண்ணு கேட்டால் அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லையான்னு கேட்டேன். அப்போ நான் சொன்னேன், நம்ம அதுக்கான ஒரு பிளேஸில் இருந்தால் தான் நம்ம சொல்கிறத கேட்பாங்க, நம்ம சாதாரண மனுஷங்க அப்படின்னும் போது அப்போ நம்ம பண்ணலாமான்றதுனால தான் நாங்கள் 3 பேரும் அந்த வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணியிருந்தோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சாரி இங்கே எல்லாருமே இருக்கீங்க, நம்ம இப்போ வந்து இதை தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னால் அந்த அளவுக்கு முடியாது. ஆனால் அந்த பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் அந்த ஃப்ரெண்ட்லினஸ் க்ரியேட் பண்ணால் மோரோவர் என்னால் ஸ்டாப் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளத்தையும் பேரண்ட்ஸ் கிட்ட தான் முதல்ல சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன மனநிலைமை என்ன தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு தெரியாது. ஸோ அவங்க சொல்கிற டிசிஷனை டக்குன்னு எடுத்துருவோம். ஸோ அதற்கான பிளேஸ் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. ஸோ அதனால பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். சேம் டைம் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண் குழந்தைங்ககிட்ட ஆண் குழந்தைங்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை தான் இப்பயும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை மாற்றி LKG போகிறப்ப ஏன் சொல்லி கொடுக்குறோம். அப்போ குழந்தை கற்றுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு இன்ஜினியரிங்கோ டாக்டரோ ஆகுறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த குழந்தைகிட்ட ஆண் குழந்தைகிட்டையும் பெண்களை எப்படி நடத்தணும்னு அந்த குழந்தையிலே சொல்லி கொடுத்துட்டோன்னா அவங்க இன் ஃபியூச்சர் ஜென்ரேஷனில் அது மாறி சுத்தமாக இந்த ப்ராப்ளம் இருக்காதுன்னு நான் நம்பினேன். ஸோ அதை ரெக்கார்ட் பண்ணேன்.
வணக்கம். நான் வந்து இன்னைக்கு விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது என்னோட சொந்த ஊரான விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்க்கு நம்மளுடைய கலெக்டர் வந்து என்னை வந்து காஃபி வித் கலெக்டர் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம்க்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த வாய்ப்பில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேஷ்னலாக நான் வந்து பயணித்த ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கன்வே பண்ணியிருக்கேன். இதனால் பசங்கள் வந்து மோட்டிவேஷ்னல் அடைஞ்சு ஃப்யூச்சரில் அவங்களும் என்ன மாதிரி மோட்டிவேஷ்னலாக எல்லாருக்கும் இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். 7 முடிச்சதுக்கப்புறம் இருக்குது, அதை இப்பயே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய பிளான் வச்சுருக்கேன். இந்த 7வது முடிச்சதுக்கப்புறம் இந்த சொசைட்டியில் மாற்றத்தை பார்த்துட்டு அதை நான் இன்னும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாரும் 7 கண்டம் பண்ணலை. இந்தியாவில் பண்ணியிருக்காங்க, ஆனால் ஃபாஸ்டஸ்ட்டாக இல்லை. 6 வருஷம், 7 வருஷம், 8 வருஷம் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் இந்த ரெக்கார்டை வந்து மேலே முடிச்சிட்டேன் அப்படின்னா வித்தின் 2 இயர்ஸில் ஃபாஸ்டஸ்ட்டாக 7 கான்டினென்ட் சப்மிட் பண்ணதில் ஃபஸ்ட்டு வருவேன் இந்தியா அளவில். ஹிண்ட்டு கொடுக்குறேன். வேர்ல்டு 7 கான்டினென்ட் சொன்னேன் இல்லையா, அதே 7 கான்டினென்ட்டில் வேல்கனோஸ் இருக்குது. அந்த வேல்கனோஸை இது வரைக்கும் வந்து வேர்ல்டுலேயே 70 டேஸில் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை வந்து விமென்ஸில் வந்து 185 டேஸில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து 60 டேஸில் பண்ணணுன்றது என்னோடய பிளானு. அப்படி பண்ணால் வேர்ல்டு ஃபஸ்ட் அப்படின்ற ஒரு வேல்கனோ சம்மிட்டில் அதுக்கு ஸ்பான்சர் வந்து 1 crore 50 lakhs வந்து தேவைப்படும். பட் ஸ்பான்சர் கிடைக்குமான்றது எனக்கு தெரியாது. பிளான் இருக்குது, இந்த 7 கான்டினென்ட் ஃபஸ்ட்டு முடிப்போம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பிளானை வந்து சொல்லுவோம் அப்படின்னு இருக்கு. உண்மையிலே தமிழ்நாட்டில் இதுக்கு வந்து யாருமே ஸ்பான்சர் பண்ண வரமாட்டுறாங்க. இதோட வேல்யூ, இதோட பெயின்ஸ், இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, இதனால் எத்தனை பேரோட வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுதுன்றது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. எல்லா ஸ்போர்ட்ஸ் மாதிரி இந்த மவுண்டனரிங் ஸ்போர்ட்ஸ்க்கும் ஸ்பான்சர் பண்ணணும். ஏன்னா நான் அந்த ஸ்பான்சர்னாலே நான் ஃபிசிக்கலி ட்ரைனிங் எடுக்கவே முடியல. கடைசி வரைக்கும் அந்த ஸ்பான்சருக்கே அலைஞ்சு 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 தான் என்னோட ஃபுல் பாடி பெயின் வந்து அங்கே போய் நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு மவுண்டெயின்லேயுமே ஃபிசிக்கலாக என்னால் பண்ணவே முடியல எதுவுமே இங்கே வந்து. ஸோ டேரெக்டாக போய் மவுண்டெயினில் பண்ணும்போது நான் ஸ்ட்ரகிள் ஆகுறேன். அந்த ஸ்ட்ரகிளையுமே ஓவர் கம் பண்ணி சக்ஸஸ் பண்ண தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் இந்த மாதிரி எல்லாருக்குமே அமையுமா அப்படின்னு தெரியாது. ஸோ என்ன மாதிரியே எல்லாரும் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஸோ அதனால வந்து மவுண்டனரிங்க்கு எல்லாரும் ஸ்பான்சர் பண்ணும் அப்படின்றது தான் என்னோட.